வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோவில் எட்டு சதவீதம் அதிக ஓய்வூதிய பணம் அறுபது வயதிற்கு மேற்பட்ட பென்ஷனர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம் வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சும்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ நம்ம சேனல்ல இதுபோல வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன்களுக்கு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும் இபிஎஸ் என்பது இபிஎஃப்ஓ ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு மூலம் நடத்தக்கூடிய ஒரு ஓய்வூதிய திட்டமாகும் ஒவ்வொரு மாதமும் ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் பனிரெண்டு சதவீதம் ப்ளஸ் டிஏபிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது இபிஎஃப்ஓ அதன் பங்குதாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குகிறது ஒரு பங்குதாரர் பெறும் ஓய்வூதியத்தின் அளவு பங்குதாரரின் பங்களிப்பு மற்றும் வயதை பொறுத்ததாகும் இபிஎஃப்ஓ ஒரு சந்தாதாரர் ஐம்பத்தி எட்டு வயதை பூர்த்தி செய்து பத்து வருடங்கள் இபிஎஃப்ஓவுக்கு பங்களித்தவுடன் ஓய்வூதியம் வழங்க தொடங்குகிறது ஆனால் ஒரு சந்தாதாரர் ஐம்பத்தெட்டு வயதுக்கு பதிலாக அறுபது வயதில் இபிஎஃப்ஓவிலிருந்து ஓய்வூதியம் பெற்றால் அவர் அதிக ஓய்வூதியத்தை பெறுகிறார் ஐம்பத்தி எட்டு வயதுக்கு பதிலாக அறுபது வயதில் ஓய்வூதியம் பெற தொடங்கினால் சாதாரண ஓய்வூதியத் தொகையை விட எட்டு சதவீதம் கூடுதல் தொகையை ஓய்வூதியமாக பெறுவார்கள் இபிஎஃப்ஓ விதியின்படி இபிஎஃப்ஓவுக்கு பங்களித்து பத்து வருட சேவையை முடித்த எந்த ஒரு ஊழியரும் ஓய்வூதியம் பெற தகுதி உடையவர் மொத்த பணிக்காலம் பத்து ஆண்டுகளுக்கு குறைவாக இருந்தால் ஓய்வூதியத்திற்காக டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை இடையில் எப்போது வேண்டுமானாலும் திரும்பப் பெறலாம் பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலே சேவை காலத்தை முடித்த ஊழியர்களுக்கு ஓய்வு பெற்ற பின்பு அதாவது ஐம்பத்தெட்டு வயதிலிருந்து இபிஎஃப்ஓவிலிருந்து ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது இபிஎஃப்ஓ சந்தாதாரர்கள் அறுபது வயதில் அதிக ஓய்வூதியம் பெற அனுமதிக்கிறது பங்குதாரர்கள் அறுபது வயது வரை இபிஎஃப்ஓ ஓய்வூதிய நிதியில் பணத்தை டெபாசிட் செய்யலாம் இபிஎஃப்ஓ சந்தாதாரர் ஐம்பது வயது முடிந்த பின்பு பத்து ஆண்டுகள் பங்களிப்பு செய்தாலும் ஓய்வூதியம் பெறலாம் உங்களுடைய பத்து வருட சேவை காலம் முடிந்து உங்கள் வயது ஐம்பது முதல் ஐம்பத்தி எட்டு வயது வரை இருந்தால் மட்டுமே நீங்கள் முன்கூட்டியே ஓய்வூதியம் பெற முடியும் ஆனால் இதில் உங்களுக்கு குறைவான ஓய்வூதியம் கிடைக்கும் நீங்கள் ஐம்பத்தி எட்டு வயதுக்கு முன்பு பணத்தை எடுத்தால் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம் நான்கு சதவீதம் குறைக்கப்படும் ஒரு நபர் ஐம்பத்தாறு வயதில் மதாந்திர ஓய்வூதியத்தை திரும்ப பெறுகிறார் என்று வைத்துக் கொண்டால் பின்னர் அவர் அடிப்படை ஓய்வூதியத் தொகையில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் மட்டுமே பெறுவார் நீங்கள் பத்து வருட சேவையை முடித்து உங்கள் வயது ஐம்பது வயதுக்குள் குறைவாக இருந்தால் நீங்கள் ஓய்வூதியத்தை கோர முடியாது அத்தகைய சூழ்நிலையில் வேலையை விட்டு வெளியேறிய பின்பு நீங்கள் இபிஎஃப்இில் டெபாசிட் செய்யப்பட்ட நிதியை மட்டும் பெறுவீர்கள் இந்த ஓய்வூதியம் வந்து ஐம்பத்தெட்டு வயது முதல் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது எட்டு சதவீதம் அதிக ஓய்வூதிய பணம் கிடைப்பது சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம் நன்றி